இந்த ஜே.வி.பியும் விடுதலை புலிகளும் ஒன்றென்று. ஏனென்றால் நேற்று ஏதோ சண்டித்தனம் காட்டி விட்டோமா, நாங்கள் ஒரு இடமும் சண்டித்தனம் காட்டவில்லை, நாங்கள் தன் பாட்டுக்கு வந்துட்டோம். ஏனென்றால் இங்கே மாற்று அரசியல்வாதிகள் எனக்கு கதைப்பினா அரசியல்வாதி தான் கதைக்கணும், மக்கள் இல்லை. இந்த பேஸ்புக்கில் கொமெண்ட் பண்றதை பார்த்தா தேடி பார்த்தா ஏதோ அரசியல் பின்புலத்தான் இருப்பின எல்லாருமே. ஆனா மக்கள் தெளிவடைந்து விட்டார்கள். நாங்கள் சண்டித்தனம் காட்டி விட்டோமாம். ஏனென்றால் ஜேவிபி விடுதலை புலிகளின் கொள்கையை பின்பற்றுகிறது, அந்த மேலிட கட்டமைப்பில் இருந்துதான் வருகிறது. அதனால் நாங்கள் அவர்கள் தாக்கினபடியால் இவர்கள் விடுதலை புலிகளுக்கு ஈக்குவலானவர்கள் என்றார்கள். அவ்வாறென்றால் தமிழ் மக்கள் நினைக்க வேண்டும், இன்று தேசிய மக்கள் சக்தி பின்பற்றும் பாதை ஒரு இறுக்கமான கட்டமைப்பு. இந்த இறுக்கமான கட்டமைப்பில் இந்த நாட்டை மாற்றியமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த இறுக்கமான கட்டமைப்பு என்பது ஊழலற்ற ஆட்சி, நியாயமான ஆட்சியை மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். இங்கே விடுதலை புலிகள் மட்டும் போராடவில்லை, ஒட்டுமொத்த பல அமைப்புகள் தமிழ் மக்கள் போராடி இருந்தார்கள். அன்றைய காலநிலை அவ்வாறு. அதனால் இந்த நாட்டில் விரும்பி எவரும் ஆயுதம் தூக்கவில்லை. ஏதோ வகையில் ஒரு வலுக்கட்டாய நிமித்தமாக, உலகமயமாக்கல் நிமித்தமாக இந்த நாட்டில் ஆயுத போராட்டம் ஒன்று உருவாகிற்று. அதில் கடைசியில விடுதலை புலிகள் மேலோங்கினார்கள், ஏனையவர்கள் மௌனித்தார்கள். அது 2009ஆம் ஆண்டு உலகம் எல்லாம் சேர்ந்துதான் அழித்ததென்றும் கூறுகிறார்கள். உலகம் எல்லாம் சேர்ந்துதான் அழிச்சதென்று கூறுகிறார்கள். இலங்கை அரசாங்கத்திட்ட கொத்து கொண்டிருந்திருக்காது, வெளிநாடுகள்லாம் கொடுத்திருக்கு. ஆனால் இந்த வெளிநாட்டிட்டேயே நாங்கள் நீதியை பெற்றுத் தருவோம் என்று இவர்களே கூறுகிறார்கள். இவர்களது வாயாலேயே கூறுகிறார்கள், உலகம் சேர்ந்துதான் அழித்தது, உலகத்திடமே நீதியை பெற்றுத் தருவோம் என்று. ஏனென்றால் எமக்கு தெரியும், ஜேவிபியிலும் 60,000 பேர்களை பலி கொடுத்துத்தான் இன்று ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறோம். உலகமயமாக்கல் போராட்டம் என்னால் என்னவென்று தெரியும் நன்கு. இன்று வாளெடுத்து கொடுத்தவனிட்டேயே நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்று இவர்கள் கூறுகிறார்கள். இந்த பிழைப்புவாத அரசியல் மக்கள் வடிவாக உணர்ந்து விட்டார்கள். இன்று யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகளாக நீதியை பெற்றுத் தந்தது காணும். நாங்கள் யுத்தம் செய்தது 30 ஆண்டுகள், அரை தசாப்தத்தை கடந்து விட்டோம். இவ்வாறு இவர்கள் பயணித்து உங்களுக்கு நீதியை பெற்றுத்தர மாட்டார்கள். உங்களது வயிற்றில் இருப்பதை கசக்கி புழிந்து தாங்கள் முன்னேறிவிட்டார்கள். கொழும்பை மையமானவர்கள். சுமந்திரன் படித்தது கொழும்பில, கயேந்திரகுமார் படித்தது கொழும்பில. யாழ்ப்பாண மக்கள் படும் கஷ்டப்பட்ட பிரதேசங்கள் படும் கஷ்டத்தை உணர்ந்தவர்கள் இல்லை, இங்கே படித்தவர்கள் இல்லை. அதனால் அவர்கள் தேர்தல் காலத்துல மட்டும் யாழ்ப்பாணத்தை வலம் வருவார்கள், சுற்றி பல கதைகளை அளப்பார்கள்.